ரெயின்போ கலர் இருந்துச்சுன்னா உங்களோட டயட் வந்து perfect diet.
ம்.
Okay, so rainbow கலர்ல என்னெல்லாம் இருக்கு? வயலட், வயலட்ல ஒரு கத்திரிக்காய் அல்லது வந்து பெரி, ஏதாவது ஒரு பெரி. அதே மாதிரி இண்டிகோ, இண்டிகோ கலர்ல ப்ரௌன் கலர்ல இருக்கிற நாட்டு சர்க்கரை, ஜாகரி, இதெல்லாம் வந்து ப்ரௌன் கலர்ல இருக்கு. அதெல்லாம் வந்து அயன் கொடுக்கக்கூடியது. ப்ளூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காமனாக நம்ம வந்து சீ ஃபுட்டை சொல்லுவோம். சீ ஃபுட்டை வந்து ப்ளூ கலர்னு எடுத்துக்கலாம். க்ரீன், க்ரீன்ங்கிறது க்ரீன் வெஜிடபிள்ஸ், பச்சை கலர்ல இருக்கிற காய்கறிகள்.
ம்.
எல்லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், லெமன், அந்த மாதிரி விட்டமின் ஏ அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள். ஆரஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொன்னால் நம்ம ஆரஞ்சு கலர்ல உள்ள fruits and vegetables, carrots, oranges அதெல்லாம் எடுத்துக்கலாம். ரெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, ஆப்பிள்ஸ், அந்த மாதிரி நம்ம ரெயின்போ கலர்ஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம பிளேட்ல இருந்துச்சு அப்படின்னா அதுதான் சரிவிகித உணவு.
ம்.
ஸோ அதை வந்து ஒரு குழந்தை டெய்லி சாப்பிட்டுச்சுன்னா அந்த குழந்தைக்கு எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும், அதோட ஹெல்த்துமே நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து இந்த டைஜஷனுங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த மழை காலத்துலையும் சரி, பனி காலத்துலையும் சரி. அப்போது எளிதில் செரிக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு குழந்தைங்களுக்கு ஏதாவது எதாவது சஜஸ்ட் பண்ணலாம்?
இல்லை, ஆக்சுவலாக நம்ம வந்து வே ஆஃப் குக்கிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
நம்ம எப்படி குக் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். முக்கியமாக நம்ம சேர்த்துக்க வேண்டியது மிளகு, இஞ்சி, பூண்டு, லெமன், மஞ்சள். இது அஞ்சையும் நம்ம அந்த மாதிரி ரெசிபிஸை நம்ம சூஸ் பண்ணணும். அப்படி சூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமா டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வராது. ரெண்டாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி. பிசிக்கல் ஆக்டிவிட்டி குறையிறதுனாலையும் டைஜஷன் கம்மியாகும். ஸோ நேச்சுரலி வீட்டுக்குள்ள இருந்தா கூட பிசிக்கல் ஆக்டிவிட்டியை நம்ம கரெக்டாக பண்ணணும். பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரதுக்கான சீசன்னால மட்டும் வரது கிடையாது, சீசன்ல நம்ம செய்யக்கூடிய வேலைகள்னால வர்றது அது. ஸோ அதனால நிச்சயமா அதை தவிர்த்துக்கலாம்.
ஓகேம்மா. நம்ம வீட்டை எந்த அளவுக்கு சுகாதாரமாக வச்சுக்கணும் இந்த காலத்தில், குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னா நம்மளுடைய பொது சுகாதாரம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம வீட்டை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கணும்?
வீட்டை வந்து நேச்சுரலி டெய்லி நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். ரெண்டாவது வந்து ஃபேனு ஃபேனை வந்து அதில் தூசி ஈசி இல்லாமல் அதை வந்து நீட்டாக க்ளீனாக வச்சுக்கணும்.
ம்.
மூணாவது ஏசி நம்ம இந்த சீசனில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம், பட் இருந்தாலும் அது யூஸ் பண்ணுறதா இருந்தால் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். நாலாவது பெட் அனிமல்ஸை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிறத தவிர்க்கணும்.
ம்.
ஏன்னா அதோட முடி, அதோட எக்ஸ்க்ரீட்டா அதெல்லாம் வந்து நமக்கு அலர்ஜன்ஸாக மாறலாம்.
இப்போ விலங்குகள்ல இருந்து மனிதர்களுக்கு நோய்கள் பரவுமா?
விலங்குகள்லேருந்து மனிதர்கள் கூடிய வர நோய்கள் இருக்கு, பட் அதை விட அதோட ஹேர்ஸ்னால எக்ஸ்க்ரீட்டானால வர அலர்ஜிஸும் இருக்கு.
ம்.
ஸோ இது ரெண்டையுமே நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா பெட் ஸ்ப்ரெட்டு, தலகாணி உரை, அதுலெல்லாம் வந்து மைட்ஸ் அப்படிங்கிற தொற்று வந்து இந்த சீசன்ல ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா வெயிலே இல்லாமல் ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால.
ம்.
அதனால ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒரு தடவை தலகாணி, பெட் ஸ்ப்ரெட் அதெல்லாம் எப்போ வெயில் வருதோ அப்போ கரெக்டாக கொண்டு போய் வெயிலில் கொஞ்சம் போடணும். அதே மாதிரி பெட்ரூம்லேயும் ஹால்லையும் ஜன்னலை திறந்து விட்டு வெயில் கொஞ்சமாவது உள்ள வர அளவுக்கு அலோவ் பண்ணணும். இதெல்லாம் காமன் மெஷர்ஸ் நம்ம வந்து வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு. இதனாலேயே நிறைய நோய்கள் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.